தஞ்சாவூரில் பேரூராட்சி தலைவராக உள்ள பாமக மாவட்ட செயலாளர் ம.க.ஸ்டாலின் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தை தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் டயர்களை கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குருநாதனிடம் கேட்கலாம். குருநாதன், தற்போதைய நிலவரம்?
சிவரஞ்சனி, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக பாமக வடக்கு மாவட்ட செயலாளரும் வன்னியர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளருமான மா.க.ஸ்டாலின் என்பவர் இருந்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை பேரூராட்சி அலுவலகத்தில் தனது ஆதரவாளர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு ஒரு சொகுசு காரில் 7 பேர் கொண்ட மர்ம நபர்கள் திடீரென உள்ளே புகுந்து பெட்ரோல் குண்டு வீச்சு, அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கடுமையாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் அங்கு இருந்த இளையராஜா, அருண் என்ற இருவர் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து தாக்குதல் நடத்திவிட்டு அந்த மர்ம கும்பல் அங்கிருந்து தப்பி சென்று விட்டது. இதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் பேரூராட்சி தலைவர் மா.க.ஸ்டாலின் எந்த காயங்களும் இன்றி உயிர் தப்பினார். உடனடியாக அவரது ஆதரவாளர்கள் அவரை மீட்டு பத்திரமாக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அறிந்து உடனடியாக அவங்க வந்து காவல்துறையினர் அங்கு 2 பெட்ரோல் குண்டுகள் வெடித்த நிலையில் ஒரு பெட்ரோல் குண்டு வெடிக்காத நிலையில் அதை மீட்டு விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் தகவலாக பரவியதை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் அங்கு குவிந்தனர். மேலும் மர்ம நபர்களை கைது செய்ய வேண்டும் என சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து டயர்களை சாலைகளில் கொளுத்தி அவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருநாதன்.